எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். சாப்பிட்டாச்சா எல்லாரும்? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஃப்ரீயா இருந்தீங்கன்னா வாங்க லைவுக்கு பேசலாம். கோல்டு பிடிக்கிற மாதிரியே இருக்கு. நண்பர்கள் ஃப்ரீயா இருந்தீங்கன்னா வாங்க லைவுக்கு பேசலாம். ஃப்ரீயா இருந்தீங்கன்னா வாங்க லைவுக்கு நண்பர்களே. ஃபர்ஸ்ட் யாரு வரீங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரீயா இருந்தீங்கன்னா வாங்க லைவுக்கு நண்பர்களே. ஒருத்தர் வந்திருக்கீங்க, சைலண்டா இருக்கீங்க, யார் அது? மெசேஜ் பண்ணலாமே. லைவ்ல இருக்கவங்க லைவ்ல லைக் பண்ணுங்க. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் கொடுத்து சப்போர்ட் கொடுங்க நண்பர்களே. ஒன்பது பேர் இருக்காங்க, சைலண்டா வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. என்னாச்சு?
First like போட்டவங்களுக்கு ரொம்ப thanks. Sudhakaran Durairaj hi, வாங்க, நல்லா இருக்கீங்களா? Thanks for coming. அப்படியே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் கொடுத்துருங்க Sudhakaran. Karthik like done. Hi Karthi, வாங்க, சாப்பிட்டாச்சா? மதியம் லஞ்சு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, முடிச்சுட்டு வரேன். Okay okay. Balasubramaniam hi, வாங்க பால சுப்பிரமணியன், வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? லைவ்ல லைக் கொடுத்து சேனலுக்கு சப்ஸ்கிரைப் கொடுத்துருங்க. கார்த்தி சாப்பிட்டே என்ன ஸ்பெஷல்? சரி போங்க, ஒர்க்கை முடிச்சுட்டு வாங்க. சுஜித் கண்ணா ஹாய், நல்லா இருக்கீங்களா? முருங்கைக்கீரை ரசம், ஓ சூப்பர்ப்பா. முருங்கைக்கீரை பொரியல், என்ன ஒரே முருங்கைக்கீரை மயமாவே இருக்கு. Tata bye, okay bye, take care. லைவ்ல வரவங்க லைவ்ல லைக் கொடுத்து சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. Just tell about you, என்ன சொல்லணும் உங்களுக்கு? பாலசுப்ரமணியம் லைவ்ல லைக் பண்ணுங்கப்பா. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடுங்க. ரெண்டாவது லைக் பண்ண உங்களுக்கு ரொம்ப நன்றி. சுஜித் கண்ணா அழகா இருக்கீங்க. Thank you Sujith கண்ணா. நீங்க நல்லா இருக்கீங்களா? எங்க இருந்து பேசுறீங்க? சாப்பிட்டாச்சா மதியம்? லைவ்ல லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. படிச்சது, வளர்ந்தது, பிடித்தது, பிடிக்காதது, இது நல்லது. ம். லைவ்ல டக்கு டக்கு டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் கொடுங்க நண்பர்களே. எட்டு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனா ரெண்டே லைக் தான் இருக்கு. லைவ்ல லைக் கொடுத்துருங்க.
லைவ்ல பேசாமவே இருக்கக்கூடாதா? தனியா நான் எப்படி பேச முடியும்? சொல்லுங்க பாலசுப்ரமணியன். சொல்லுங்க பார்க்கலாம். தனியா நான் மட்டும் எப்படி பேசிக்கிட்டே இருக்க முடியும்? டக்கு டக்குன்னு கமெண்ட் பண்ணா மட்டும்தான் என்னால ரீட் பண்ணி அவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல முடியும். சஞ்சய் ஹேர் காட்டு ஹேர் ஒர்க்கே மண்டையில பாத்துக்கோங்க. சாம் ஜாய் லைவ்ல லைக் கொடுங்க நண்பர்களே. லைவ்ல லைக் கொடுத்து சேனலுக்கு சப்ஸ்கிரைப் கொடுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடுங்க. லைக் சிம்பிள் வரல அப்படின்னா ஸ்க்ரீனை டபுள் டச் கொடுத்துருங்க. தேர்ட் லைக் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. புதுசா வரவங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க நண்பர்களே. வாழ வந்தா hi good afternoon. Hi good afternoon வாங்க, நல்லா இருக்கீங்களா? வாழ வந்து வா டிஃப்ரெண்டா இருக்கே ஐடி நேம். உங்க பேர் என்ன? வாழ வந்து உங்க பேர் என்ன? இந்த மாதிரி ஸ்லோவா இருந்தா நான் லைவை க்ளோஸ் பண்ணி தான் போனோம் போல. நான் நலம், நீங்கள் நலமா? நானும் நல்லா இருக்கேன். எங்க இருந்து பேசுறீங்க? சாப்பிட்டாச்சா நீங்க? சப்ஸ்கிரைப் லைக் மட்டுமே சொல்லிட்டு இருக்கக்கூடாது. என் பெயர் தான் கரெக்டா சொன்னீங்க, அதான் என் பெயர். அப்படியா? வாழ வந்து உங்க பெயரா? டிஃப்ரெண்டா இருக்கே. எந்த ஊர் நீங்க? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா? ரவி ஹாய் வாங்க. நிறைய பணம் இருந்தால் மட்டும் பணக்காரன் என்று சொல்லிவிட முடியாது. அவன் மனதளவில் யானையாகத்தான் இரு இருப்பேன். ஆனால் ஏழை மனதளவில் பணக்காரனாகத்தான். வாவ் சூப்பர். வாங்க வாங்க. ரவி நல்லா இருக்கீங்களா? லைவ்ல லைக் கொடுத்துருங்க. நான் சாப்பிட்டேன். நான் சென்னையிலிருந்து பேசுகிறேன். எங்கிருந்து, எந்த ஊர், என்ன ஸ்பெஷல்?
சென்னையில எங்க இருக்கீங்க? வாழ வந்து என்ன பண்றீங்க? என்ன ஒர்க் பண்றீங்களா? படிக்கிறீங்களா? லைவ்ல லைக் கொடுத்துருங்க நண்பர்களே. ரவி லைவ்ல லைக் கொடுத்துருங்க. சாப்பிட்டாச்சா? ஒரு பெண் மிகவும் சந்தோஷமாக கலகலவென்று சிரித்து கொண்டு இருக்கும் பெண்ணுக்குத்தான் தெரியும் உள்ளுக்குள் எவ்வளவு வேதனைகள் உள்ளது என்று. வா வா சூப்பர், கரெக்டா சொன்னீங்க ரவி. தன்னையா? தன்னை ஈசிஆர் பனையூர். Okay okay. என்ன பண்றீங்க? என்ன ஒர்க் பண்றீங்க நீங்க? வாழ வந்து ஃபோர்த் லைக் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி.
நூறு சாமிகள் இருந்தால்.